يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே அல்லாஹ் பேசுவான். வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கபலி அன் யாதி அஹதகுமுல் மௌத். உலகத்திலே திடீரென்று யாரும் எதிர்பாராத வகையில் சொல்லாமல் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வுதான் மரணம். அன்பர்களே, சொல்லுவாங்கல்ல, இஷா என் கூட தொழுதாருங்க, என் பக்கத்துல நின்று இஷா தொழுதார், நல்லா நண்டாரு, எந்த குறையும் இல்லை, ஒரு இருமல் இல்லை, சளி இல்லை, ஒன்றும் இல்லை, அழகா என் பக்கத்துல நின்று இஷா தொழுதாரு. காலையில செய்தி கேள்விப்படுறோம், மௌத்தா போயிட்டார். அல்லாஹு அக்பர். எதிர்பாராமல் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அது. எப்போது வேண்டுமானாலும் வரலாம், சிறு பிள்ளைக்கும் வரலாம், வயதான பிறகுதான் வர வேண்டும் என்கிற எந்த அவசியமும் இல்லை மரணத்திற்கு. நாம் அப்படி தவறாக விளங்கி வைத்திருக்கிறோமே தவிர அது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதனாலதான் அல்லாஹ் அதை மறைத்து விட்டான். அதை மரணத்தை அல்லாஹ் மறைத்து விட்டான். அது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். மனிதனே, உன்னை நீ தயார் செய்து கொள். அந்த மரணித்து விட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், உன்னுடைய எல்லாமுமே முற்று பெற்று விடும். அல்லாஹ் அக்பர். நேற்று ராத்திரி 11 மணி வரைக்கும் உங்க நம்பருக்கு ஒரு போன் வரும், நீங்க போனை எடுத்து பேசுவீங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். 12 மணிக்கு அவர் மௌத்தா போயிடுவார். அதன் பிறகு அந்த போன் வரும், அந்த போனை யார் எடுப்பான்? காலையில் உங்களை எதிர்பார்த்து உங்களுடைய அலுவலகங்கள், உங்களுடைய கடை, நீங்கள் பார்த்த உத்தியோகம் செய்த இடங்கள், உங்களுடைய பணியாளர்கள் எல்லாமும் எதிர்பார்த்து இருப்பார்கள். ஆனா நீங்க போக மாட்டீங்க. அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அந்த மரணம் என்பது துனியாவினுடைய அனைத்து விஷயங்களையும் முற்றுப்பெறச் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுதான் மரணம் நண்பர்களே. அதனாலதான் அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கபுலி அன் யஅதி அஹதகுமுல் மௌத். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் ஏதாவது நல்வழியிலே செலவு செய்து உங்களுடைய மரணத்திற்கு பிறகு உண்டான வாழ்க்கையை நீங்கள் அழகாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். அதுல எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உங்க காசுலேருந்து கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லல. வன்ஃபிகூ, நீங்கள் செலவு செய்யுங்கள், மிம்மா ரஸக்னாக்கும், நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன்லம்மா, அதுலேருந்து நீ ஏதாச்சும் கொடுத்து உனக்கு நீ சேர்த்துக்கப்பா. உன் பிள்ளைக்கு நீ வைக்க வேண்டியதான் வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லல. உன்னுடைய பிள்ளைகளுக்கு உன்னுடைய மனைவிக்குண்டே சொல்லி நீ ஒரு தர்மமும் செய்யாம ஒரு நல்வழியில செலவு செய்யாம உனக்குன்னு உன்னையும் சேர்த்துக்காம போயிடுறியப்பா நீ. எல்லாம் கவலைப்படுறான் நம்ம மேல. முதல்ல நம்மெல்லாம் நம்ம பிள்ளைகள் குறித்து மனைவி குறித்து கவலைப்படுகிறோம். அவர்கள் கூட இதை சொல்ல மாட்டாங்க, இதான் நீங்க நாலு தர்மம் செய்யுங்க, அப்படிதான் தான் உங்களுக்கு நன்மைன்னு சொல்ல மாட்டான் புள்ள. ஏன் தான் வேஸ்டா செலவழிக்கிறிய, வச்சுட்டு போங்க தான், உங்களுக்கு பின்னால நாங்க வாழ வேண்டி இருக்குதாமா புள்ள. பொண்டாட்டி அப்படித்தான் சொல்லுவா, என்ன நீங்க பாட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் இருக்கிறதா வேணாமா அப்படின்பா. அல்லாஹ் அக்பர். ஆனா ரப்பு நம்ம மேல கவலைப்படுறான், நீ எல்லாத்தையும் அது ஒழுக்குண்டே வச்சுட்டு நீ வெறும் பயிலா வரியடா அங்க பாவி, அங்க வந்து அடி வாங்குவிய உத வாங்குவிய நீ. அல்லாஹ் கவலைப்படுறான் நம்ம மேல. வாம்பிகூ, நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள், மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் தந்ததிலிருந்தும். சர்க்கார் சொல்லுவாங்க, உங்க அத்தா வீட்டு காசை நான் செலவு செய்ய சொல்லல, என் காசு அது, நான் கொடுத்த காசு, அதை கொடுத்து உனக்கு ஏதாச்சும் பாதையை நல்லா ஆக்கிக்கிட்டு வா, உன்னுடைய வாழ்க்கை வேணும்ல, உனக்கு முடிவில்லாத ஒரு வாழ்க்கை ஆரம்பமாக இருக்குல்ல, அங்க யாருமே வரமாட்டாங்களே உன் கூட, உன் கடை வராதே, நீ கொஞ்சிய கெஞ்சிய மனைவி வரமாட்டாளே அங்க, உன்னுடைய பாச பிள்ளைகள் யாரும் வரமாட்டாங்களே அங்க, நீ மட்டும்தானே தனியா போவ, ஏதாச்சும் சேர்த்துக்கிட்டு போ, வெறும் ஆளா போவாங்க, வெறும் ஆளா போவாங்க. அல்லாஹ் நண்பர்கள், பெருமானார் பேசுவாங்க, இத்த புண்ணார் வலவு மிஷிக்கி தமரா, நரகத்தை விட்டு ஒன்ன நீ பாதுகாத்துக்கப்பா. எப்படி பாதுகாக்கணும்? நபி சொல்றாங்க, ஒரு பேரித்தம்பழத்தை தர்மம் செய்தாவது, ஒரு பேரித்தம்பழத்தினுடைய ஒரு துண்டை தர்மம் செய்தாவது நரகத்திலேருந்து ஒன்ன நீ காப்பாத்திக்க. பாத்தீங்களா? இங்க அல்லாஹ் சொல்றான், நீ சொர்க்கத்துக்கு போகணுமா, செலவு செஞ்சிக்க. பெருமானார் அங்கே பேசுகிறார்கள், நரகத்தை விட்டு நீ தப்பிக்கணுமா, செலவு செய். அல்லாஹ் அக்பர். அப்ப இரண்டுமே நாம் செய்யக்கூடிய செலவுகளை அடிப்படையாக வைத்துத்தான். நீ மொத்தம் போகும்போது 10 கடையை விட்டுட்டு போன, 20 கடையை விட்டுட்டு போன, எதுவும் உன் கூட வராதுல, எதுவும் உன் கூட வரப்போறது இல்லையிலே. உன் கூட வர்றது நீ வாழுகிற போது நீ செய்த தர்மங்கள், வாழுகிற போது உன் அண்ணனுக்கு, உன் தம்பிக்கு, உன் சின்னத்தாவுக்கு, உன் பெரியத்தாவுக்கு, உன்னுடைய இரத்த உறவுகள், உன்னுடைய தெருவாசிகள், உன்னுடைய முஹல்லாவாசிகள், உன்னுடைய நண்பர்கள், உன்னுடைய நேசர்கள், தேவையுடையவர்கள், அவர்களுக்கு நீ செலவு செய்தாய் அல்லவா, அது மட்டும்தான் உன் கூட வரும். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அல்லாஹ் இங்கே பேசுகிறான், வாம்பிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கபுலி அன் யஅதி அஹதகுமுல் மௌத். மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் நல்வழியிலே செலவு செய்து உங்களுக்கு நீங்கள் சேகரம் செய்து கொள்ளுங்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீம் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன்.
மரணத்தினுடைய அந்த நெருக்கம், அந்த சக்கராத்துடைய நேரம் வந்துவிட்டால் மனுஷன் அல்லாட்டு பேசுவானா? நமக்கு தெரியாது, அல்லாட்டு பேசுவானா? அல்லாஹ் கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் அவகாசம் கூட அல்ல, கோடி கோடியா வச்சிருக்கான் அல்ல பேங்குல, மூத்து கண்ணுல தெரியுது அல்ல, ஒண்ணுமே இல்லையே, போற பாதை வழியே தெரிய மாட்டேங்குது, இருட்டா தெரியுது அல்ல, எல்லாம் இங்கேயில வச்சிருக்கேன், கஞ்சத்தனம் பண்ணி ஒரு பைசா யாருக்கும் கொடுக்காம ரப்பே கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் வாய்ப்பு கூட அல்ல, நான் எல்லாத்தையும் பாதி எவ்வளவு செய்ய முடியுமோ தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறான் அல்லா. கெஞ்சுவானா அல்லாட்ட? எப்போ மரணம் கண் முன்னால் வருகிற போது கெஞ்சுவானா அல்லாஹ் சொல்றான், ரப்பி அக்கர்தனி இலா அஜலின் கரீப், ஒரு கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் அவகாசம் கூட அல்ல, கொஞ்ச நேரம் கூட அல்ல. அல்லாஹு அக்பர். ஃபஸத்தக, நான் போய் தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறேன் அல்லா, ஜக்காத்து கொடுக்காம வருஷம் வருஷம் ஒரு வருஷம் கூட ஜக்காத்து ஒழுங்கா கொடுக்கல அல்லா, இப்ப பயமா இருக்கு ரப்பே, பாதை இருட்டா தெரியுது அல்லா, பயமா இருக்கு அல்லா, உட அல்லா உட அல்லான்னு கேட்பானா. ஃபஸத்தக, நான் தர்மம் செய்து வஅகும் மின சாலிஹீன், நல்லவர்கள்ல ஒருவனாய் நான் வந்துடுறேன் அல்லா அப்படின்னு கெஞ்சுவான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. ஒரு வினாடி, ஒரு லம்ஹா, ஒரு மைக்ரோ செகண்ட், ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட உனக்கு அவகாசம் தரப்படாது. முடிஞ்சு போச்சு, அவ்வளவு. ஏமாந்துட்ட நீ, ஏமாந்துட்ட, ஏமாந்துட்ட. எத்தனையோ தடவை இந்த ஆயத்துகள் உனக்கு சொல்லப்பட்டது, நீ படித்தாய், கேட்டாய், உணர்வு பெறவில்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளவு. ஒரு வினாடி கூட உனக்கு தாமதிக்கப்படாது, உன்னுடைய அஜல் வந்து விடுமையானால் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான் நண்பர்கள். எனவே இருக்கிற போது நாம் வாழ்வை நல்வாழ்வாக ஆக்கிக் கொள்வோம். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் தேடிக்கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله.